அனைவருக்கும் வணக்கம். Ayyanar Thunai new promo.
நிலா வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு சோழன், நீ என்ன இருந்தாலையும் உடனே நடிச்சது தப்புன்றாங்க. என்ன கோவம் வந்தாலும் அப்படியெல்லாம் உனக்கு சண்டை வருமா என்னன்றாங்க. முன்னால் வீட்டில் பல்லவன் சரி எல்லாருமே சரி அவ்வளோ கவலைப்படுறாங்க. எங்கேருந்து வந்துச்சு உனக்கு இந்த கோவம்ன்றாங்க. ஃபஸ்ட்டு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுவேன்றாங்க. கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாத, இந்த அளவுக்கு நீ கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, எப்படி உனக்கு இது மாதிரி எல்லாம் வந்து தெரியுதுன்றாங்க. இனிமேலாச்சும் வந்து எப்படி நடந்துக்கணுன்றதை கொஞ்சம் கற்றுக்கோன்றாங்க. அவங்க கிட்ட தேவையில்லாத பேசி அவங்கள இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்க, பல்ல எவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியுமான்றாங்க. ஏன் உங்க அண்ணன் உங்களை எந்த அளவுக்கு நடத்தினாரு, அம்மா இல்லாத குறையா அவர் பார்த்துக்கிட்டாரு இல்ல, அப்படி இருக்கும்போது அவருக்கு நீ இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கன்றது இல்லையா பல்லவான்றாங்க. உடனே வந்து சோழர் இருந்துட்டு என்ன இப்படியாவது பேசிட்டு இருக்கீங்க, பின்ன வேற எப்படி பேசுவாங்கன்ட்டு நிலா பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார், இனிமேல் இந்த வீட்டுல சண்டை போடக்கூடாது. பாடினா நீங்க ஏன் அப்பப்ப சண்டை போட்டுக்கிறீங்க? நீ சண்டை போடுறத நிப்பாட்டினாலே இங்க எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும், இந்த குடும்பமும் சந்தோஷமா இருக்கும். உங்களை நினைச்சு நினைச்சு பல்லவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் சண்டை போடும்போது சின்ன பையன் மனசு எவ்வளவு கஷ்டப்படுது, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கன்ட்டு நிலா சோழனை பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இனியாச்சும் சோழன் திருந்துறாங்களா இல்லையான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.